அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது எப்பொழுதும் இளமையாகவும் சிரஞ்சீவியாகவும் இருக்க சொல்ல வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். என்றும் இளமையாகவும் நோயில்லாமலும் இருக்கத்தான் அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் பலரும் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஆசையில் தங்களுடைய உடல் நலனில் கவனமில்லாமல் செயல்படுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இளமையிலேயே வயோதிகத்தன்மையும் வந்துவிடுகிறது. இந்த பிரச்சனைகளால் அவர்கள் சம்பாதித்த பணமும் காலியாகிறது, மனநிலையும் மாறுபடுகிறது, உடல் ஆரோக்கியமும் கெட்டுவிடுகிறது. இவை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிரஞ்சீவி மந்திரத்தை பார்ப்போம். சிரஞ்சீவி என்றால் எப்பொழுதும் வாழக்கூடியவர் என்று அர்த்தம். சாகா வரம் பெற்றவரைத்தான் சிரஞ்சீவி என்று கூறுவார்கள். அப்படி சிரஞ்சீவியாக இருப்பவர்தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை போலவே இன்னும் 6 நபர்கள் சிரஞ்சீவி வரத்தை பெற்றவர்களாக திகழ்கிறார்கள். இவர்களை நினைத்து நாம் வழிபட்டால் நாமும் சிரஞ்சீவியாக வாழாவிட்டாலும் இளமையுடன் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மந்திரத்தை ஜெபித்து வந்தால் தீராத நோய்களிலிருந்தும் விடுபடலாம். இந்த மந்திரத்தை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று மனதில் நினைத்து தினமும் 27 முறை கூற வேண்டும். நாங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம், எந்தவித நோயின் தாக்குதலும் எங்களுக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை அல்லது மாதத்தில் ஒருமுறை வரக்கூடிய மூல நட்சத்திர நாளன்று இந்த மந்திரத்தை 108 முறை கூறினால் போதும், நமக்கு எந்தவித நோயின் தாக்குதலும் உண்டாகாது. நீண்ட நாட்களாக மருந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்த பிறகு மருந்து சாப்பிட விரைவிலேயே அந்த நோயின் தாக்கம் என்பது குறைய ஆரம்பிக்கும். மேலும் அகால மரணம் ஏற்படாத அளவிற்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் இந்த மந்திரம் திகழ்கிறது. இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிக்க வேண்டும். கையில் ஒரு தீர்த்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதில் சுத்தமான தண்ணீரை ஊற்றுங்கள். பிறகு அதில் 2 அருகம்புல்லை போட வேண்டும். வடக்கு பார்த்தவாறு ஒரு விரிப்பை விரித்து அதில் அமர்ந்து கொண்டு கையில் இந்த தீர்த்தத்தை வைத்துக்கொண்டு பின்வரும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்து முடித்த பிறகு அந்த தீர்த்தத்தை குடித்துவிட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள்தான் இந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று இல்லை. அவர்களுக்கு பதிலாக வேறு யார் வேண்டுமானாலும் கூறலாம். கூறி முடித்த பிறகு அந்த தீர்த்தத்தை அவர்கள் பருக வைக்க வேண்டும். தீராத நோய்கள் தீரவும் என்றும் இளமையாக இருக்கவும் ஜெபிக்க வேண்டிய மந்திரம்: அஸ்வத்தாமா பலிர்வியாசோ ஹனுமான்ச விபீஷணஹ கிருப பரசுராமஷ சப்தைதே சிரஞ்சீவினஹ சப்தைதான் சம்ஸ்மரேன் நித்யம் மார்கண்டேய மதாஷ்டமம் ஜீவேத் வர்ஷ சப்த சிரஞ்சீவிகளாக திகழக்கூடியவர்கள் அனுமன், விபீஷ்ணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்கண்டேயர், வியாசர், பரசுராமர், அசுவத்தாமன். இவர்களில் யாரை வேண்டுமானாலும் நினைத்து அவர்களுடைய மந்திரத்தை முழுமனதோடு உச்சரிப்பவர்களுக்கு என்றும் இளமையுடன் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.